Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நம்மளுடைய pooja room cleaning and organizing video தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இங்கே உள்ள நான் வச்சுருக்கக்கூடிய எல்லா சிலைகளும் எங்கெங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ பூஜை அறையில் உள்ள எல்லா சிலைகளையுமே கம்ப்ளீட்டாக எடுத்துக்கொண்டே வெளியில் வச்சுட்டு ஃபுல்லாக வந்து அந்த செல்ஃபில் எல்லாம் அழகாக வந்து பெயிண்டில் வந்து கோலம் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு கோலம் போடுறதுக்காக சாக் பீஸில் ஃபஸ்ட்டு அந்த அளவு தெரிகிறதுக்காக ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒயிட் கலர் பெயிண்ட் வச்சு கோலம் போட்டேன். இதை நான் ஏற்கனவே ஃபுல் பதிவாக நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த ஆர்கனைசிங் ஃபஸ்ட்டில் நான் என்னெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி காட்டுறதுக்காக தான் இந்த கிளிப்பிங் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தம் நாலு செல்ஃப் இருக்கும். கிழக்கு பார்த்து ரெண்டு, வடக்கு பார்த்து ரெண்டு. இந்த ரெண்டு செல்ஃப்லேயுமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து அழகாக ஒரு கம்பி கோலம் மாதிரி நீட்டாக போட்டு விட்டுட்டேன். அதே போல் பூஜை அறையுடைய நிலை வாசல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக மஞ்சள் கலர் பெயிண்ட் பண்ணி அதுலேயும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக சின்ன சின்ன ஃப்ளவர் மாதிரி ஒரு கோலம் போட்டு அதுலேயும் போட்டு இந்த ம திருநீர் இதெல்லாம் வைக்கிற மாதிரி அழகாக அலங்காரம் செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூஜை அறையெல்லாம் நீட்டாக தொடச்சி விட்டுட்டு இங்கே உள்ள தெய்வங்கள் எல்லா சிலைகளையும் தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து வச்சுட்டேன். நிறைய சகோதரிகள் கேட்டீங்க, அக்கா வா, அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட கமெண்ட்ஸ் வந்துருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா சுவாமி சிலைகளையும் நாம் வந்து தினமும் வந்து அபிஷேகம் செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாம் தினமும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கான நாட்கள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி நம்ம அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்யலாம். டைம் இருந்தது அப்படின்னா தினமுமே நம்ம அபிஷேகம் செய்யலாம். டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாரத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம அபிஷேகம் செய்யலாம். இல்லை அப்படின்னா மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து தெய்வம், அதாவது உருவங்களை வச்சு நாம் வந்து தெய்வத்தை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் செய்து தான் ஆகணும். இந்த விநாயகர் ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விநாயகர். இவர் கிட்டத்தட்ட நம்ம வீட்டுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. இருபத்தி ரெண்டு வருஷமாகி இருபத்தி மூணாவது வருஷம் தொடங்கிருச்சு. என்னோடய மேரேஜுக்கு அப்புறம் அந்த ஒரு ஒரு வாரத்தில் போய் பாரியூரம்மன் கோவில் திருவிழாவுக்கு போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் வந்து அவர் ஒரு உண்டியல் விநாயகர் தான், மண்ணால் செஞ்ச விநாயகர் தான் அவர். அவர் வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சேன். அதிலிருந்தான் என்னோடய வாழ்க்கையில் எல்லாமே, என்னுடைய கஷ்ட நஷ்டம் எல்லாத்துலேயும் என் கூடவே இருந்து என்னை என்னோடய வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொண்டு வந்தவரே அந்த விநாயகர் தான். அவர் தான் அப்பையிலேருந்து நான் வந்து அந்த ஒரு சிலை தான் வச்சு வழிபாடு செஞ்சுட்டே இருந்தேன். இவங்க பண்ணாரியம்மன். இவங்களை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா பண்ணாரியம்மன் கோவிலில் திருவிழாவில் வாங்கியிருந்தேன். இவங்க நம்ம வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் திருவிழாவில் வாங்கியிருந்தேன்.
ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்படியே சிரித்த முகமாக இருப்பாங்க. இவங்களெல்லாம் மொதல் தினம் ஒவ்வொரு வாரமும் நான் வந்து மொதல் ஆடி மாதத்துக்கெலாம் வந்து அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வீடியோலாம் கொடுப்பேன். இப்போவுமே வந்து இந்த தெய்வத்துக்கு வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் இருப்பாங்க இந்த சிலைக்கு. ஏன்னா எல்லாருக்கும் இந்த சிலை ரொம்ப பிடிக்கும். அப்படியே ரொம்ப பக்கத்தில் அலங்காரம் செஞ்சு நான் வந்து வீடியோ கொடுத்தேன் அப்படின்னா உடம்பெல்லாம் புல்லரிக்கும். அந்த மாதிரி அப்படியே கோவிலில் உள்ள ஒரு அந்த கருவறைக்குள்ளே உள்ள ஒரு தெய்வம் மாதிரியே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக அலங்காரம் செய்வேன். எனக்கு இந்த மாதிரி சிலைகளுக்கு அலங்காரம் பண்ணுறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பார்த்து பார்த்து பண்ணுவேன். ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா அது எனக்கு அது நான் செஞ்சு அதை பார்த்தேன் அப்படின்னா எனக்கு அப்படியே வந்து உயிரோட்டமாக வந்து அந்த தெய்வம் வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். இவங்கெல்லாம் கோவில் திருவிழாவில் பண்ணாரியம்மன் கோவிலிருந்து தான் அப்படியே கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு போடக்கூடிய அந்த வளையல் மாலை, இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். அதுக்கு மேலே போட்டிருக்கக்கூடிய ஒரு பாசி மாலை, இது எல்லா பக்கமும் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு கடையில் வாங்கி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் வச்சுருந்த குபேரன் பானை, அது வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அங்கே ஒரு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையுமே முதல் நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கப்புறம் கற்பக விநாயகர், இவரை இப்போ தான் சமீபத்தில் பிள்ளையார்பட்டி கோவில் போயிருந்தேன். போய் சாமி கும்பிட்டு வரும்போது இந்த கற்பக விநாயகரை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பார். நல்ல ஒரு கோவில் கருவறையில் அந்த தங்க கவசம் போட்டது மாதிரியே இருப்பார். அதுக்கப்புறம் இந்த முருகர், இந்த முருகர் சிலைக்கு இல்லாத ஃபேன்ஸே கிடையாது. அந்தளவுக்கு அப்படியே உயிரோட்டமாக கண் திறந்து பார்க்குற மாதிரியே இருப்பார் முருகர். நல்லா சிரித்த முகமாக இருப்பார். ஒவ்வொரு டைமும் இவருடைய முகம் அமைப்பு வந்து மாறுற மாதிரியே ஒரு ஃபீல் ஏற்படும். நான் யதார்த்தமாக இந்த செல்ஃபில் வச்சு நான் வந்து பூஜை பண்ணேன் அப்படின்னா அது சிலை மாதிரி தான் இருக்கும். அதே இது நான் நல்ல ஒரு அபிஷேகம் செஞ்சு பூஜை பண்ணேன் அப்படின்னா அப்படியே உயிரோட்டமாக கண் திறந்து அப்படியே சிரித்த முகமாக ரொம்ப கம்பீரமாக நம்ம வீட்டில் வந்து முருகர் நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த சிலை எங்கே நான் வாங் வாங்கலை. இது வந்து நம்மளுடைய வீடு கிரகப்பிரவேசம், இந்த அப்பார்ட்மெண்ட் வீடு கிரகப்பிரவேசம் அப்போ கிஃப்டாக வந்தவர் தான் இந்த முருகர். இந்த முருகர் சிலையை கூட நேற்று ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில், அக்கா இது மாதிரி நான் முருகர் சிலை வாங்கிட்டேன், ஆனால் தினமும் அபிஷேகம் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்க. அபிஷேகம் செய்யலாமா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அது வந்து ஒரு ஃபைபர் மெட்டீரியல் தான். ஆனால் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா அந்த மஞ்சள் இதெல்லாம் ஒட்டிடுச்சு அப்படின்னா அது போகாது. இன்னொன்று சிலையும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா தண்ணியில் மட்டும் அப்படியே வந்து போய் சுத்தமாக அப்படியே கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஏன்னா அதில் டஸ்டெல்லாம் படியும் இல்லையா. அதனால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தண்ணியில் மட்டும் அபிஷேகம் செஞ்சு எடுத்தாந்து வச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். அதே மாதிரியே நீங்களும் செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த நந்தி பகவான், இவங்களை எங்கே சாரி இந்த லிங்க பகவான் இவங்களை எங்கே வாங்கினேன் அப்படின்னா இதுவுமே வந்து பாரியூர் கோயில் திருவிழாவில் தான் இது வாங்கி இந்த போன வருஷம் வாங்கினேன். கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா இந்த லிங்கமும் இந்த நந்தி பகவானும் வாங்கிட்டு வந்தேன். நம்ம இந்த ஒரு சிலைகள்லாம் வச்சு விற்கிறாங்க அப்படின்னா நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஆனால் வாங்கினே உள்ளே போய் பார்க்க மாட்டோம். சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம் அப்படின்னு தான் உள்ளே போய் பார்ப்போம். ஆனால் நம்மளுக்கு அந்த ச அந்த உருவ அமைப்பை பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு உயிரோட்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். அப்படி தெரிஞ்சு வாங்கிட்டு வந்த ஒரு சிலை தான் அந்த லிங்கமும் அந்த நந்தி பகவானும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மண் கலையத்தில் நான் என்ன வச்சுருக்கேன்னா என்னோட குலதெய்வத்தோட பிடிமண் வந்து வச்சு வழிபாடு செய்கிறேன். அதுக்கப்புறம் இந்த லட்சுமி தாயார் இவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சிரிச்ச முகமாக இருப்பாங்க. அப்படியே அழகாக கலசத்தை கையில் வச்சுட்டு நல்லா கம்பீரமாக உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். இவங்களை எங்கே வாங்கினேன் அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதெல்லாம் வந்து வாங்கி ஒரு மூணு வருஷம் இருக்கும். அப்போது அந்த யூடியூப் சேனல் தொடங்கின புதுசில் வாங்கினேன் இது. இந்த சிலை ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன். அப்போது அவங்கக்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணி நான் வந்து கேட்டு இது எங்கே கிடைக்கும்னு கேட்டு அதுக்கப்புறம் வாங்கினேன். இந்த சிலை பிடிக்கிறதுக்காகவே வாங்கினேன், அதாவது யூடியூப் சேனலுக்காக நான் வாங்கலை. அந்த சிலை அவ்வளோ அழகாக இருக்கும், அப்படியே சிரிச்ச முகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கருமாரியம்மன் இவங்களை வந்து இங்கே தாந்தோன்றியம்மன் திருவிழாவில் வாங்கினேன். இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கும் வாங்கி. இவங்களுக்கு போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு வந்து நானே தைச்சது. இதெல்லாம் வந்து வீடியோவாக கொடுத்துருப்பேன். இதையும் கூட ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அக்கா வீட்டில் இருக்கிறது கருமாரியம்மன் சிலையா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் வீட்டில் வைக்கலாமான்னு சொல்லியும் கேட்டிருந்தீங்க. தாராளமாக வைக்கலாம். எல்லா தெய்வங்களும் ஒரு தெய்வம்தான். நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச எல்லா தெய்வங்களையும் வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். என்னோடய ஹஸ்பண்ட் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வர்றவங்க கிட்டலாம் சொல்லுவார், உலகத்தில் உள்ள எல்லா தெய்வமும் எங்கள் வீட்டில் தாங்க சார் இருக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா அவருக்கு அந்த பூஜை கூட்டியாந்து எல்லோரும் வர்றவங்ககிட்ட எல்லாம் காட்டுவார். அவருக்கு அவ்வளோ பிடிக்கும் நான் அந்த அலங்காரமெல்லாம் செஞ்சு வச்சுருக்கிறது. எல்லா சாமியும் இங்கே தான் இருக்குது அப்படிம்பா அப்படிங்க. அந்தளவுக்கு நான் வந்து ரொம்ப அழகாக பூஜையில் உள்ள தெய்வங்களை எல்லாம் ரொம்ப உயிரோட்டமாக வச்சுருப்பேன். எப்போதுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த முரத்தில் உள்ள லட்சுமி தாயார், இவங்கள சமீபத்தில் தான் போன வருஷம் வாங்கின இது. இது வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இதெல்லாம் கம்மியான ரேட்டு தான். ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்குறக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததா, இது மாதிரி எங்கேயும் பார்த்ததில்ல. அதனால நான் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு ஈஸ்வர், அதாவது பரமேஸ்வர், அது வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். அதுவுமே பார்த்திங்கன்னா விலை கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே அதில் வந்து அந்த கோன் வச்சோம் அப்படின்னா அது அப்படியே அந்த ச ஸ்மோக் கோன் சொல்லுவோம்ல, அது வச்சோம் அப்படின்னா அப்படியே அழகாக அருவி மாதிரி ஒரு ஒருடைய கிரீடத்தில் அப்படியே கொட்டும். அதுவுமே வந்து ஒரு நூற்றி முப்பது அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ரேட்டு. அதுவும் மீஷோவில் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த நம்மளுடைய குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய வாராகி அம்மன், இவங்களை நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருப்பாங்க. இதையுமே ஒரு சகோதரி தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த வீட்டுக்கு வந்து அம்பாளுக்கு இன்னுமே தனியாக நான் வந்து உட்காந்து அபிஷேகம் செஞ்சு வீடியோ நான் இன்னும் கொடுக்கல. ஆனால் அந்த சகோதரி கேட்டுகிட்டே இருக்காங்க, அக்கா வாராகி அம்மன் பூஜை வீடியோஸ் கொடுங்க கொடுங்கன்னு. கண்டிப்பாக கொடுக்குற சகோதரி. வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு நான் எடிட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்காகவே நான் கொடுக்குறேன். ஏன்னா நேற்று வந்து பஞ்சமி இல்லையா, அதனால் வந்து வீடியோ எடுத்திருக்கேன், கண்டிப்பாக கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய லட்சுமி தாயார், இவங்களுமே வந்து கேட்காதவங்களே இருக்க முடியாது, அவ்வளோ அழகாக சிரிச்ச முகமாக இருப்பாங்க. நான் எப்போதுமே ஒரு சிலை வாங்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த முகத்தில் வந்து நல்ல உயிரோட்டமும் அந்த சிரிச்ச முகமும் இருக்கணும். நம்ம வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னா அவங்க முகத்தில் ரொம்ப ஒரு சந்தோஷம் வந்து நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி சிலைகள் பார்த்து தான் நான் வந்து வாங்குவேன். அப்படியே அவங்களையுமே வந்து இந்த லட்சுமி தாயாருடைய சிலையும் இதோடு சேர்த்து விநாயகர் சிலை ரெண்டும் ஒரே அளவு தான் இருக்கும். இது வந்து ஒரு ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஆஃபர் டயத்தில் ரெண்டும் சேர்ந்து நானூறுபாயோ ஏதோ ஒரு சம்திங் அந்த ரேட்டுக்குள்ளே தான் இருந்தது. அப்போ வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த கோபுரம், எப்போதுமே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய, அதாவது திருப்பதி கோபுரம், அந்த திருப்பதி கோபுரம் கருவறை கோபுரம் இருக்குல்ல, அதுதான் இது. இதுவுமே ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். சாரி, இதோட ரேட் எல்லாமே எனக்கு மறந்துருச்சு. ஏன்னா இதெல்லாம் வருஷம் வாங்கி மூணு வருஷத்துக்கு மேலே இருக்கும், அப்போ வாங்கினது அது. அதுக்கப்புறம் பெருமாள், இவங்களையுமே நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருப்பார். அதனால் வந்து அந்த கோபுரத்துக்கு முன்னாடி அழகாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய பண்ணாரியம்மன், இவங்களை வந்து போன வாரம் சாரி போன வருஷம் நான் வந்து கோவிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு அங்கே உள்ள அந்த நினைவுகளுக்காக நம்ம ஒரு பொருள் வாங்கிட்டு வருவோம்ல. ஏற்கனவே பண்ணாரியம்மன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அங்கே கோட்ரஸ் வீட்டில் இருந்தேன். இங்கே நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா இங்கே வந்து நான் பூஜை பண்ணுறதுக்காக எதுவுமே இல்லையே. ஏன்னா ஒவ்வொரு டைம் நம்ம சிலைகளை தூக்கி தூக்கி வந்துட்டு நம்ம போகக்கூடாது. ஏன்னா அது வந்து மண்ணால் செஞ்ச சிலை அப்படிங்கிறப்போ ஏதாவது ஆயிடும் அப்படிங்கிறக்காகவே இங்கே வந்து நம்ம வீட்டில் வச்சு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறக்காக வாங்கினதான் அந்த சின்ன ஒரு சிலை. அதுக்கப்புறம் குருவாயூர் போயிட்டு அந்த குருவாயூர் சிலை வாங்கினது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், இவர் வந்து கோவிலில் தான் வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டு வரும்போது தாந்தோன்றியம்மன் கோவிலில் வாங்கிட்டு வந்தது. அதுவுமே ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சாய்பாபா, இவர் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் அவங்க கோயிலுக்கு போயிட்டு சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து எனக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த சிலை தான் அந்த சாய்பாபா சிலை.
இதையுமே சாய்பாபாவுடைய வீடியோ வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு ரெண்டு வாரமாக ஒரு சகோதரி வந்து அக்கா கொடுங்க வீடியோ கொடுங்கன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் பூஜை செய்வேன். செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் உங்களுக்கு வந்து வீடியோஸ் நான் வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் கீழே இருந்த அந்த கோபுரம் அது வந்து கோவிலில் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோலாம் வந்து அப்பையிலேருந்தே வச்சுருக்கேன். இந்த சிலையெல்லாம் இல்லாத காலத்துலேருந்து வச்சு வழிபாடு செஞ்சிட்டு இருந்ததான் இந்த தட்சிணாமூர்த்தி ஃபோட்டோ எல்லாமே. அதுக்கப்புறம் அந்த சைடு இருக்கக்கூடிய முருகன் ஃபோட்டோ வந்து திருச்செந்தூர் போயிட்டு சாமி கும்பிட்டு அங்கேருந்து வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ வேணும் அப்படிங்கிறக்காகவே அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பஞ்சமுக சங்கு இதுவுமே பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் கோவில் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது அந்த கடற்கரை போயிட்டு நம்ம கொஞ்ச நேரம் அந்த கடலில் கால் நனைச்சிட்டாவது நம்ம வரணும் இல்லையா, அப்படி எல்லாம் போய் சாமி கும்பிட்டு வரும்போது ஒருத்தர் கொண்டாந்து கையில் கொடுத்தாரு, இதை நீங்கள் வாங்கிட்டு போங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்கள் கூட ஒரு சொந்தக்கார அண்ணா வந்திருந்தாங்க, என்னோட அண்ணா. அவர் வந்து எனக்காக அது வாங்கி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிது, அதுக்காக அவர் வாங்கி கொடுத்தாரு. இவ்வளோதான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள். எல்லா தெய்வங்களையும் அழகாக தண்ணியில் அபிஷேகம் செஞ்சுட்டு எல்லா தெய்வங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அவங்களுக்கு போடக்கூடிய இந்த வளையல் மாலை பற்றி எல்லாருமே கண்டிப்பாக கேட்பீங்க, ஏற்கனவே கேட்டிருக்கீங்க. இதெல்லாமே நான் மீஷோவில் தான் வந்து வாங்கினேன். ஏதாவது ஆஃபர் போடுற டயத்தில் நான் போய் உள்ளே போய் பார்ப்பேன். அந்த டயத்தில் எது கம்மி ரேட்டாக இருக்குதோ அப்போ அதை பார்த்து நான் வாங்குவேன். இது எல்லாமே மீஷோவில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. எப்போதும் வந்து பெண் தெய்வங்களுக்கு வந்து வளையல் மாலை போடுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர், குழந்தை கிருஷ்ணர் தொட்டியில் ஆடுற மாதிரி இருக்கும். அவர் வந்து நம்மளுடைய வீடு கிரக பிரவேசத்துக்கு ஒருத்தர் கொண்டாந்து கிஃப்டாக கொடுத்ததா, வெள்ளியில் அது ஆனது. அதனால தான் அது கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கும். அப்படியே வந்து அது கருத்துருச்சு. அப்படியே தொட்டியில், வெள்ளி தொட்டியில் குழந்தை கிருஷ்ணர் தவழ்ந்து வர்ற மாதிரி இருக்கும். அதை வந்து அப்படியே தொட்டியில் வச்சு ஆட வைக்கிறது. அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய இந்த கோமாதா, இவங்களுமே நம்ம வீடு கிரக பிரவேசத்துக்கு என்னோடய ஹஸ்பண்டுடைய ஒருத்தர் ஆபீசர் வந்து கொடுத்துட்டு போனது. அவங்க ரொம்ப வெயிட் இருக்கும், ஒரு மூணு கேஜிக்கு மேலே இருக்கும் அந்த கோமா. அதை பார்க்குறதுக்கு தான் சின்ன சிலையாக இருக்குது, வெண்கல சிலை, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. அதே போல் இந்த குழந்தை இல்லாத என்னோட சகோதரிகள் எல்லாருக்காகவும் ஒரு பதிவு கொடுக்குறேன். அந்த குட்டி கிருஷ்ணரை வச்சு அது என் மனசில் ஓடிட்டே இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருப்பீங்க, அக்கா எங்களுக்கு குழந்தை வர வேணும், கண்டிப்பாக வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா. உங்களுக்காகவே ஒரு பதிவு கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் அதை கண்ணில் பார்த்தாவே உங்களுக்கு அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சீக்கிரம் அந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் பூவெல்லாம் வச்சுட்டு தீபமெல்லாம் ஏற்றிட்டு எல்லா தீபத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அட்சதை கீழே போட்டு அதில் காயின் வச்சு தீபம் ஏற்றிருக்கேன். தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டேன். அவ்வளவு நல்லா இருந்தது. ஏன்னா எப்போதுமே வந்து இந்த செல்ஃபு வந்து சும்மா தான் இருக்கும். அங்கங்கே வந்து மாக்கோலம் மட்டும் குட்டி குட்டியாக போட்டு வச்சுருப்பேன். ஆனால் அது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே உதிர்ந்து உதிர்ந்து ஒரு மாதிரி கஜ கஜன்னே இருக்கும். இப்போ இதுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் பெயிண்டில் தான் கோலம் போட்டிருக்கேன். ஆனால் அவ்வளோ மங்களகரமாக இருக்குது. ஆனால் நம்ம நல்ல நாள், ஒரு மங்களகரமான நாள் வருது அப்படின்னா அந்த நாளில் நம்ம சாஸ்திரப்புக்காக உள்ள அங்கங்கே மாக்கோலம் போடுற மாதிரி இடமும் விட்டுருக்கேன். அதனால நான் ஏற்கனவே முத குட்டி குட்டியாக போட்டு வைக்கிற மாதிரி அந்த இடத்துல போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காகவே ரொம்ப வந்து செல்ஃப் ஃபுல்லாக வந்து கோலம் போடாமல் சிம்பிளாக அந்த விளிம்பில் மட்டும் அந்த கம்பி கோலம் போட்டு விட்டுருந்தேன். ரொம்ப ரொம்ப பூஜை அறை பார்க்குறக்கு அவ்வளவு அழகாகவும் அவ்வளவு தெய்வீகமாகவும் இருந்தது. உங்கள் கண்ணுக்கு எப்படி நம்மளுடைய பூஜை அறை தெரியுது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே போல் ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, அக்கா வேல் வந்து எப்படி நம்ம வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வீடியோ கொடுக்கலான்ட்டு இருந்தேன், இருந்தாலும் இந்த பதிவில் சொல்கிறேன். ஒரு தட்டத்தில் பச்சரிசி போட்டுக்கோங்க, அதில் காயின் வச்சுக்கோங்க. வேலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல திருநீரில் பட்டையிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க. அந்த நுனியில் பார்த்தீங்க அப்படின்னா எலும்புச்சம்பளம் குத்தி வைக்கலாம், இல்லை அப்படின்னா சந்தனம் குங்குமம் வச்சு விட்டுருங்க. வச்சுட்டு அப்படியே முருகருக்கு முன்னாடி வச்சுருங்க. எப்போதும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டில் எப்போதுமே நான் அணையா தீபம் ஏற்றுவேன். அதாவது இந்த முருகருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த குத்து விளக்கும், பண்ணாரியம்மனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பெரிய அஷ்டதீப அஷ்டலட்சுமி விளக்கும் நம்ம வீட்டில் தினமுமே காலையில் அஞ்சரை மணிக்கு தீபம் ஏற்றுறேன் அப்படின்னா ஈவினிங், அதாவது நைட்டு பத்தரை மணிக்கு நான் தூங்க போகிறேன் அப்படின்னா அது வரைக்கும் இந்த ரெண்டு தீபமும் இந்த தெய்வங்களுக்கு முன்னாடி அந்த பூஜை அறையில் எரிஞ்சிட்டே இருக்கும். முதல்ல ஒரே ஒரு தீபம் தான் ஏற்றுவேன், அந்த அஷ்டலட்சுமி தீபம் மட்டும் ஏற்றிட்டு இருந்தேன். இப்போது சமீப காலமாக கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தீபமும் ஏற்றி வச்சிருவேன். இந்த ரெண்டு தீபமும் அணையா தீபமாக நம்ம வீட்டில் எரிஞ்சிட்டே இருக்கும். அதே போல் இந்த லட்சுமி விளக்கு, இதை பற்றியுமே நான் ஷார்ட்ஸ் வீடியோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன். ஆனால் ஏற்கனவே இந்த வீடியோலாம் நான் கொடுத்துருக்கேன். புதுசாக வந்த நியூ சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் கேட்டீங்க, இது ரொம்ப அழகாக இருக்குது, எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு. அந்த லட்சுமி விளக்கு வந்து வெள்ளியிலான விளக்கு. இது வந்து மலபார் கோல்டில் கோயம்புத்தூரில் வந்து இப்போ தான் சமீபமாக ஒரு ரெண்டு ஒரு மாதம் கூட இருக்காது, இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன் அந்த விளக்கு. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய அந்த கல் விளக்கு, லிங்க பகவான்கிட்ட இருக்குது இல்லையா, நந்தி பகவான்கிட்ட அங்கே எரியக்கூடிய அந்த கல் விளக்குமே பார்த்திங்கன்னா அது வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். விநாயகருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கல் விளக்கு வந்து அது பாரம்பரியமான ஒரு ஒரு விளக்கு. எங்கள் அம்மாச்சி காலத்தில் வச்சு ஏற்றி அவங்க வழிபட்டுட்டு இருந்த ஒரு விளக்கு. அதைத்தான் கொண்டாந்து நான் இப்போது விநாயகருக்கு முன்னாடி வந்து ஏற்றி வச்சுருக்கேன். அந்த விநாயகர் தான் என்னோடய வாழ்வையே வந்து ரொம்ப வளமாக என்னை வந்து கொண்டு வந்த ஒரு விநாயகர். என்னுடைய கஷ்டகாலம், இன்ப காலம், எல்லா காலத்துலேயும் கூட இருந்த ஒரு விநாயகர் பெருமான் அவங்க தான். ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விநாயகர். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு, அதான் சாரி, நம்ம பூஜை அறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ரெண்டு யானை வச்சுருக்கேன் இல்லையா, அந்த யானையை வந்து கீழே வைக்க வேணாம், ஒரு ஸ்டாண்டு வச்சு வைங்கக்கான்னு சொல்லி நிறைய மொதல் கமெண்ட்ஸ் வந்தது. சரி, அதுக்காகவே வந்து நான் ரெண்டு ஸ்டாண்டு வாங்கினேன். இது வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இரநூத்தி நாற்பது ரூபாய் என்னமோ அந்த ரேட்டு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டை நான் இப்போ வைக்கிறேன் பாருங்கள். வச்சதுக்கப்புறம் வந்து என் பையன் வந்து பிடிக்கலம்மா, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். எனக்குமே ஒரு மாதிரி இருந்தது. சரி, நீ அதுக்கு தகுந்த மாதிரி குட்டியாக ஸ்டாண்ட் வாங்கிக்கலாம், ஸ்டாண்டு உட்டுலேயே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா கீழே வச்சாதான் அது வந்து அழகாக இருக்குது, மேலே வச்சா அழகாக இல்லை அப்படிங்கிற மாதிரி அவனும் சொன்னான். என் கணக்கு அப்படி தான் தெரிஞ்சுது. நீங்கள் பாருங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸையும் நான் வந்து பார்க்குறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். வெறும் தரையில் வச்சா நல்லா இருக்குதா, இல்லை இந்த ஸ்டாண்டு மேலே தூக்கி வச்சா பூஜை அறைக்கு முன்னாடி நல்லா இருக்குதான்னு இப்போது பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இந்த விநாயகர் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருப்பார். அப்படியே வந்து எல்லா தேவதைகளும் நிறைஞ்ச ஒரு சிலை தான். அதாவது அஷ்ட தேவதைகளும் சொல்லுவாங்கல்ல, அவங்கள அந்த குட்டி குட்டியாக உருவ அமைப்பை வச்சே செஞ்ச ஒரு விநாயகர். இவங்களை வந்து நான் கோவா போயிட்டு அங்கேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டு சிலையுமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி சாரி மூவாயிரத்தி அறநூறுபா. அப்படியே வந்து அந்த உருவ அமைப்போடவே இந்த விநாயகர் வந்து செஞ்சுருப்பாங்க. மொதல் ஸ்டாண்டில் வச்சேன் பாருங்கள், ரொம்ப நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. இப்போ மறுபடியும் எடுத்து கீழேயே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு கண்டிப்பாக கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பூஜை அறையை ரொம்ப அழகாக நீட் பண்ணி ஆர்கனைசிங் பண்ணி எல்லா தெய்வங்களுக்கும் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.